இலங்கை அரசாங்கத்தின் அட்டூழியங்களை தாங்க முடியாமல் தான் அவர்கள் புலம்பெயர்ந்தார்கள். புலம்பெயர்ந்தாலும் கூட அங்கு அவர்கள் வெறுமனே தங்கள் தாங்களும் தங்கள் குடும்பமும் தங்கள் சமூகமும் தங்கள் கிராமமும் தங்கள் உறவினர்களும் தங்கள் பிரதேசமும் என்று அங்கு பார்த்துக் கொண்டிருக்கவில்லை. புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் பல்வேறுபட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை நாங்கள் மறக்க முடியாது. அந்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களிலே மிக கூடுதலாக யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் உதவுகின்றார்கள் என்பதை நான் வெளிப்படையாக பல இடங்களிலே கூறியிருக்கின்றேன். இந்த அகிலன் அவர்களும் மட்டக்களப்பை சேர்ந்தவர் அல்ல. யாழ் மாவட்டத்திலே பிறந்து யாழ்ப்பாணத்திலே படித்து வளர்ந்து இந்த போராட்டத்தின் அனர்த்தமாக அங்கு சென்றவர் தான். ஆகவே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் ஏன் மட்டக்களப்புக்கு உதவி செய்யப்பட வேண்டும் என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. அதெல்லாம் நாங்கள் சிந்தி எங்கள் சிந்தனை அதில் தான் நாங்கள் தடம் பறைக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வடகிழக்கு என்பது தமிழரின் தாயகம், இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வடகிழக்குக்கான போராட்டம் என்பது அறுபத்தைந்து வருடங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வடகிழக்குக்கான போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே வடகிழக்கில் இருக்கின்ற மக்களுக்கான அட்டூழியங்கள், அடாவடித்தனங்கள் அனைத்தையுமே தட்டி கேட்பதற்காக இங்கு பல்வேறுபட்ட போராட்டங்கள் இடம்பெற்று இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிற்பாடு இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வடகிழக்கு தாயகம் என்பது வர வேண்டும், வடக்கும் கிழக்கும் இணைந்த தீர்வுதான் இறுதி தீர்வு என்பதில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினராகி நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் அதற்கு உறுதியாக இருக்கின்றார்கள். அந்த உறுதியின் அடிப்படையில் தான் எமது மக்கள் போரினால் பாதிக்கப்பட்டு, வறுமையினால் பாதிக்கப்பட்டு, இயற்கையினால் பாதிக்கப்பட்டு இருந்த அந்த மக்களுக்கு நேசக்கரம் நீட்டுகின்ற எமது உறவுகள் பலர் இருக்கின்றார்கள். மட்டக்களப்பைச் சேர்ந்தவர்களும் பல அமைப்புகளில் இருக்கின்றார்கள், அவர்களும் உதவி செய்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு நிகழ்வை எமது இந்த இறுதி தீர்வு வரும் வரை அந்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் எங்களுக்கு தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அதை நாங்கள் சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். கடந்த வெள்ளம் அனர்த்தமாக இருக்கலாம், கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்த அனர்த்தங்களாக இருக்கலாம், இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்த அனர்த்தங்களாக இருக்கலாம், இப்பொழுது வந்த அனர்த்தங்களாக இருக்கலாம். எல்லா அனர்த்தங்களுக்கும் அதிகூடிய நடவடிக்கைகளை, அதிகூடிய உதவிகளை எமது வடமாகாண புலம்பெயர்ந்து வாழ்கின்ற உறவுகள் செய்கின்றார்கள். அதை நம் தேசிய கூட்டமைப்பு நாங்கள் பெரும் மனதுடன் நாங்கள் வரவேற்கின்றோம். என்பது நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்ததன் காரணமாக சில விடயங்களை கூற வேண்டும். ஊடகவியலாளர்கள் என்பது ஊடகம் என்பது ரெண்டு விதமாக இருக்கின்றது. ஊடகவியலாளர் தான் ஊடகத்தை நடத்துகின்றார். செய்தியை அனுப்பிக் கொண்டு தனது குடும்பமும் அதிலே வார சம்பளத்தை எடுத்துக்கொண்டு வாழ்வது ஊடகவியலாளர்களின் பணி அல்ல. ஒரு ஊடகவியலாளர் என்பவன் அந்த சமூகம் சார்ந்த, அந்த இனம் சார்ந்த, அந்த பிரதேசம் சார்ந்த, அந்த தாயகம் சார்ந்த சிந்தனையில் அவன் இருக்க வேண்டும். அந்த சிந்தனையில் மாற்றங்களை கொண்டு வருவனாக ஊடகவியலாளர்கள் மாற வேண்டும். அந்த மாற்றம் என்பதுதான் ஊடகவியலாளர்கள் மக்களுக்கும் அரசியல்வாதிக்கும் புத்திஜீவிகளுக்கும் அவன் அவன் எழுதுகின்ற எழுத்துக்கள், அவன் காட்டுகின்ற அந்த நடவடிக்கைகள் மூலம் அந்த சமூகத்தை வழிநடத்துகின்ற ஒரு வல்லவன் வல்லமை அந்த ஊடகவியலாளருக்கு இருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை நான் இந்த இடத்தில் சொல்வது பொருத்தம் என்று நான் நினைக்கின்றேன். கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் என்று ஒரு சங்கம் இங்கு இருந்தது. அது மட்டக்களப்பில் தலைமையகமாகத்தான் இயங்கி வந்தது. அதில் ஆலோசகராக இருந்தவர் மாமனிதர் சிவராம் அவர்கள். தலைவராக இருந்தவர் இப்பொழுது சுவிசிலே இருக்கக்கூடிய இரா துரைரட்னம் அவர்கள். அது செயலாளராக இருந்தவர் சன் தவராஜா என்று இப்பொழுது சுவிசிலே இருக்கின்றார். நீங்கள் கேட்கலாம், ஏன் அவர்கள் சுவிசிலே இருக்கின்றார்கள் என்று. அதற்கு நான் பிறகு அந்த விடையை கூறுகின்றேன். அதற்கு பொருளாளராக இருந்தவர் நான். அதே உறுப்பினராக உப தலைவராக இருந்தவர் நாட்டுப்பற்றாளர் நடேசன். அதற்கு உப செயலாளராக இருந்தவர் ஏற்கனவே இப்பொழுது லண்டனிலே வசித்துக் கொண்டிருக்கின்ற முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர் பதினைந்தாம் ஆண்டு நாங்கள் இருக்கின்றோம். இங்கு இந்த தமிழர்களின் தலைமை என்கின்ற ஒரு அந்தஸ்தை இன்று நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெற்றிருக்கின்றோம் என்றால் அதற்கான அடித்தளம் விட்டவர்களும் ஊடகவியலாளர்கள் தான். ஆகவே இந்த ஊடகவியலாளர்களின் தாக்கம் என்பது எமது வடகிழக்கு மக்களின் அரசியல் சக்தியாக இன்று மாறி இருக்கின்றது. அதை அடித்தளம் விட்டவர்கள் இப்பொழுது இல்லாமல் இருக்கலாம். இங்கு வாழ முடியாமல் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கியதன் காரணமாகத்தான் மாமனிதர் சிவராம் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார். நாட்டுப்பட்டாளர் நடேசன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார். இங்கே வாழ முடியாமல் இவர்கள் இரண்டு பேரையும் சுட்டது நிமித்தமாகத்தான் புலம்பெயர்ந்த இரா துரைரட்னம் அவர்கள், சன் தவராசா அவர்கள், வேதா என்று சொல்கின்ற வேத வேதநாயகம் அவர்கள் என்று பலர் இங்கு புலம்பெயர்ந்தார்கள். ஒரு சிலர் எமது ஏன் பிபிசி உதயகுமார் அவர்கள் கூட சுவிஸ் நாட்டிலே இங்கு வாழ முடியாமல் இருந்து ஒரு நிலையில்தான் இங்கு வந்து திரும்பி வந்தவர். இதை நான் ஏன் கூறுகின்றேன் என்றால், ஊடகவியலாளர்கள் வெறுமனே அவர்கள் எழுதிவிட்டு அல்லது யாருக்கும் பின்னால் சோரம் போய் இருப்பார் இருந்திருந்தால் இன்று இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாகி இருக்காது. ஆகவே ஊடகம் என்பது ஒரு பெரிய ஒரு பெருமதியான ஒரு ஒரு இடம். ஊடகத்தின் மூலம் ஒருவரை நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் வழிநடத்த முடியும். அந்த வகையில் தான் இந்த தமிழ் சி என் என் என்கின்ற இந்த ஊடகத்தை கூட இவர்கள் ஐந்து வருடம் தான் இவர்கள் எடுத்தவர்கள். இதற்கு முன்பு வேறு ஒரு அதை பாவித்தார்கள். லண்டனில் இருக்கக்கூடிய அவர்கள் எனக்கு தெரியும்.